அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா இல்லை துர்காவை பிடிக்குமா இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து என்னத்தை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட காவேரிக்கு வந்து அழகு குத்தி பால் குடம் எடுத்து தீச்சட்டி மிதிக்கிறது, தீக்குழி இறங்குறது தான் நம்மளோட கௌரி சீரியலில் நடக்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். யாரும் தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்மளோட கௌரி சீரியலில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, நம்மளோட வீணா ஏற்கனவே துர்காவாக இருக்கிற நம்மளோட கடப்பா கனகா கிட்ட சிக்கிட்டு ரொம்பவும் கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. என்னை விட்டுரு கனகா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, என்னை வச்சு ஏன் செஞ்சுட்டு இருக்கிற, மற்றவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, ஆளுக்கு ஒரு நாள் ஸ்டெடியூல் போட்டு செய்ய, நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன்னு சொல்லிட்டு நம்மளோட கடப்பா கனகா கிட்ட வீணா வந்து அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளோட துர்காவாக இருக்கிற கனகா வந்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதுதான் இந்த பக்கம் எப்படி நடக்குதுன்னா, அந்த பக்கம் உச்சிக்காளி கோயில் திருவிழாவில் நம்மளோட காவேரி, அதாவது துர்காவோட அத்தையான மாமியாரான காவேரி வந்து அழகு குத்தி பால் குடம் எடுத்து தீக்குழி மிதிக்கிறதே வந்து நம்மளோட காவேரிக்கு வந்து ஞாபகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து நம்மளோட பெரிய ஐயா அவ்வளோதான் போச்சு, காவேரிக்கு அடுத்தது ஆப்பு அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிறாங்க. சரி, அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த உச்சிக்காளி கோயில் திருவிழா வந்து இப்போ வரேன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட கமெண்ட்ஸில் வந்து உச்சிக்காளி திருவிழா வந்து சீக்கிரம் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கௌரி சீரியல் நேயர்கள் இந்த உச்சிக்காளி கோயில் திருவிழாவுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்கிறாங்க. Okay, thank you.